Praise the Lord. ஆண்டவருடைய திருப்பாடுகளை தியானித்து அந்த திருப்பாடுகளின் பரிபூர்ண பலனாக நம் குடும்பத்திலே நம் வாழ்விலே இடிந்து போனவற்றை மீண்டும் கட்டி எழுப்ப, கிழிசல்களை பழுது பார்த்து சரி செய்ய, சீர்படுத்த ஆண்டவருடைய பிரசன்னம் நம் குடும்பத்திலே கடந்து வருகிறது. இந்த தவக்காலத்திலே இந்த கருத்தை வைத்து தான் நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆம் நண்பர்களே, இன்று தொடக்க நூல் முதல் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே ஒளி தோன்றுக என்று சொன்னார். ஒளி தோன்றியது, அது நல்லது என கண்டார். அன்பர்களே, உங்க வீட்டில், நம்ம வீட்டில் நம்ம பார்த்தோம் சொல்லப்போனா நிறைய அழகான பொருட்கள் இருக்கலாம். ஆனால் வெளிச்சம், ஒளி இல்லை என்றால் அந்த பொருட்களை பார்க்க முடியாது. நாம் நல்ல அலங்காரம் செய்திருக்கலாம், ஆனால் ஒளி இல்லை என்றால் அந்த அலங்காரத்தை ரசிக்க முடியாது. நம்மிடம் எவ்வளவோ புதையல்கள் இருக்கலாம், ஆனால் வெளிச்சம் இல்லை என்றால் புதையல்களை பார்க்க முடியாது. வெளிச்சம், ஒளி கடந்து வந்தால்தான் நாம் நல்லதை காண முடியும், இருப்பதை காண முடியும், இருப்பதை சரி செய்ய முடியும். ஒளி இல்லாத இடத்திலே ஒன்றுமே புரியாமல் பயம், பதற்றம் கவ்வி இருக்கும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, ஆதியிலே கடவுள் தொடக்கத்திலே விவிலியத்திலே பதிவு செய்யப்பட்டபடி சொன்ன வார்த்தை ஒளி தோன்றுக. அந்த ஒளி என் இதயத்துல தோன்றட்டுமே, அந்த ஒளி என் உடம்புல நோய் இருக்கின்ற இடத்துல படட்டுமே. ஆண்டவரே, உமது ஒளி என் வாழ்க்கை துணையின் மீது, என் பிள்ளைகள் மீது படட்டுமே. ஆண்டவரே, உமது பரிசுத்த ஒளி என் குடும்பத்திலே எங்கே பிரச்சனை இருக்கிறதோ அந்த இடத்திலே படட்டுமே. நீங்கள் ஆசையாக கேளுங்கள், ஆண்டவருடைய ஒளிக்காக ஏங்குங்கள். உமது ஒளி என் வாழ்க்கையின் பிரச்சனை இருக்கின்ற இடங்களெல்லாம் கடந்து வரட்டுமே. அன்பர்களே, நான் தொடர்ச்சியாக யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரத்திலே பன்னிரெண்டாம் வசனத்திலே இயேசு சொல்கிறார், உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். ஆகவே ஒளி தோன்றுக என்று தொடக்கத்திலே முதல் அதிகாரம், தொடக்க நூல் முதல் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே நான் உலகின் ஒளி நானே, அந்த ஒளி நான் தான்பா என்று இயேசு சொல்கிறார். என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். ஆகவே நமக்கு வாழ்வுக்கு வழிகாட்ட, அந்த ஒளி இயேசுதான். அவரை பிடிச்சுக்குவோம், அவரை பற்றிக் கொள்வோம். ஒளியாம் இயேசுவே, என் இல்லத்துக்குள்ளே கடந்து வாரும். ஒளியாம் இயேசுவே, என் தேச எல்லைகளிலே பற்றி எரியும். ஒளியாம் இயேசுவே, என் நாட்டை ஆள்பவர்களுக்குள்ளே பற்றி எரியும். ஒளியாம் இயேசுவே, என் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பாவ சூழல்களை எல்லாம் எரிச்சு போடுங்கப்பா. ஜெபிப்போமா? இயேசுவே, உமது ஒளி இதோ இதை கேட்கின்ற பார்க்கின்றவர்களுடைய இதயத்துக்குள்ளே பாயட்டுமே. ஆண்டவரே, உமது ஒளி பாய்ந்து சென்று நோய்களை சுட்டெரிக்கட்டுமே. இடிந்து கிடப்பவற்றையெல்லாம் கட்டி எழுப்பட்டுமே. கிழிசல்களை எல்லாம் சரி செய்யட்டுமே. கடந்து வாரும் கடவுளே, கடந்து வாரும், ஒளியாய் கடந்து வாரும். இவள் குடும்பங்களையெல்லாம் உருமாற்றும் ஆண்டவரே, நோய்களை சுகப்படுத்தும் ஆண்டவரே. இருள், பயம் அவற்றின் ஆதிக்கத்தை எல்லாம் சுட்டெரியும். கடன் தொல்லைகள் இருக்கின்ற இடத்திலே உமது ஒளி கடந்து செல்லட்டும். சாபங்கள் இருக்கின்ற இடத்திலே உமது ஒளி கடந்து செல்லட்டும். ஆண்டவருடைய பரிசுத்த ஒளி, இறைவார்த்தையின் ஒளி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் சுட்டெரித்து பாதுகாத்து வழிநடத்துவதாக. ஆண்டவரின் ஒளியிலே பற்றி எரியுங்கள்.